ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NET சமூக பார்வை. நாட்டில் ரொம்பவும் ஃபேமஸான நிறுவனம் தான் ரிலையன்ஸ். காய்கறி வியாபாரம் முதல் சிம் கார்டு வர இவங்க தொட்டது எல்லாமே பொண்ணு தான். ஆனால் அதில் ஒரு நியாயமும் நேர்மையும் இல்லாமல் போனது தான் இப்போ பிரச்சனை. மதுரையில் அண்ணா நகரில் ரிலையன்ஸ் ஷோரூம் ஒன்று இருந்துச்சு. ஏகப்பட்ட ஆஃபர்களை அறிவித்தாங்க. இவங்களை நம்பி சிம் கார்டு வாங்கினவங்க ஏராளம், அதே மாதிரி ரீசார்ஜ் பண்ணவங்களும் ஏராளம் தான். சமீபத்தில் அந்த ஷோரூம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னன்னு கேட்டால் ரிலையன்ஸ் நெட்வொர்க் க்ளோஸ் ஆயிருச்சுன்னு தகவல். இவங்களை நம்பி முந்நூறு நானூறு மட்டுமல்ல நாலாயிரம் ரூபாய் வரை ரீசார்ஜ் பண்ணவங்களுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. முதல வாய்க்குள்ளே போனால் தவளை மாதிரி தான். ஒரு நிறுவனம் வளரும் போது வாடிக்கையாளர்களுடைய ஆதரவை தேடுறாங்க. வளர்ந்த பின்னாடி கலட்டி விடுறது பெரும் வேதனைக்குரிய விஷயமாவே இருக்குது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.